உங்க பேங்க் கிட்ட இருந்து அந்த இஎம்ஐ வாங்குறாங்களா இல்ல லெண்டிங் பார்ட்னர்ஸ் கிட்ட இருந்து அந்த இஎம்ஐ எப்ப வாங்குறாங்களா அப்படின்னு.
மோஸ்ட்லி லெண்டிங் பார்ட்னர்ஸ் தான் இல்லையா?
எஸ், இப்போ வந்து கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளோ லெண்டிங் பார்ட்னர்ஸ் நம்ம கிட்ட கிடையாது. அதுக்கு பே பண்ற காசு வந்து ட்ரிபிள் the எக்ஸா இல்ல 4 எக்ஸா இருக்கோ.
Let's say இப்போ அந்த அவேர்னஸ் எதனால் வந்துச்சுன்னா, அது நான் ஒர்க் பண்ணுற இண்டஸ்ட்ரியிலேருந்து அங்கே நான் மீட் பண்ணுற பீப்புள்லேருந்து தான் அந்த அவேர்னஸ் வந்துச்சு. நம்ம மோஸ்ட்லி என்ன நினைப்போம்னா, ஐடி செக்டரில் இருக்கிறவங்க வந்து ஜென்ரலாகவே வந்து நிறைய ஏர்ன் பண்ணுறாங்கன்னு இருக்கும். அண்ட் அதே போல் வந்து ஏர்ன் பண்ணாலுமே அந்த அளவுக்கான பியர் ப்ரெஷரும் அவங்களுக்குள்ளே க்ரோ ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸுமே வந்துட்டு ஒரு இஎம்ஐ லூப்பில் மாட்டியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஜென்ரலாக படத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரினா நமக்கு என்ன சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது இது வாங்கி கொடுக்கணும், இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியோட அல்டிமேட் கோல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்செப்ஷன் வந்து நமக்கு க்ரியேட் ஆகிருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில் நம்ம அதை பண்ணிவிடுவோம். Second month salary, first month salary வந்து நம்ம எவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்காகவும் டிவைட் பண்ணியிருக்கோம். செகண்ட் மந்த் சேலரியில் என்ன பண்ணுவோம், இது நமக்கானதுன்னு நாம் வந்து ரொம்ப அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவோம். சரி, செகண்ட் மந்த் சேலரி முடிஞ்சிடும். தேர்ட் மந்த் சேலரியில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்குன்னு ரொம்ப பெரிய ஒரு ட்ரீம் அண்ட் விஷன் இருந்திருக்கும். அது எதுக்காகனே தெரிஞ்சிருக்காது, சேலரி இருக்குங்கிறதுக்காக அதை பண்ணுவோம். Let's say like இன்னும் ஒரு எக்ஸ்பென்சிவான வாட்ச் வாங்குறது, இல்லாட்டி வந்து எக்ஸ்பென்சிவான ஒரு மேக்கப் ப்ராடக்ட் வாங்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி பண்ணுவோம். ஒரு 5 மந்த்ஸில் வந்து ஏதோ ஒரு அதெல்லாம் தாண்டி நம்மக்கிட்ட ஒரு saving இருக்குன்னா அதை போய் ஒரு வெஹிக்கலில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அது வந்து வெஹிக்கல் வந்து ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயமா இருந்தால் ஓகே. பட் ஆனால் வந்து ஆஃபீஸில் அவனே கேப் அனுப்புவான், அதுக்கு பதிலாக இன்னொரு கேப் எடுத்துக்கிறது. டெய்லி நமக்கு யூஸே இல்லாத ஒரு பொருளில் வந்து ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ளே வர சேலரியில் ஒரு கமிட்மெண்ட்டை எடுத்துக்கிறது வந்து நம்ம நிறைய பேர் பண்ணியிருந்திருப்போம்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து இனிஷியலாக இருக்கிற ஒரு நம்மளா போய் சிக்கிற ஒரு ட்ராப்.
லைக் ஒரு பாயிண்ட் இருக்கும்ல, இந்த பாயிண்ட்ல தான் நான் என்னோட தப்பெல்லாம் மாத்திக்கிட்டேன் அப்படின்னு, எந்த பாயிண்ட்ல நீங்க மாத்திக்கிட்டீங்க?
பேசிக்கான ஒரு விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கும். என்னன்னா ஃபர்ஸ்ட் 15 டேஸில் வந்து சேலரி எல்லாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவோம். லாஸ்ட் லைக் ஒரு மிட்டுக்கு அப்புறம் லாஸ்ட் 10 டேஸில் வந்துட்டு ஒரு எப்படின்னா ஒரு 2000 3000 இருக்கும். அந்த 2000 3000க்குள்ள ஒரு சிட்டியில் வந்து அந்த லைஃப்பை ரன் பண்ணால் நம்ம நினைப்போம். அப்போ நம்ம நினைக்கும் போது தான் வந்து நிறைய டைம் வீட்டில் கேட்குற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம எப்படி இருக்கும்னா, அப்போ நம்ம ஏன் ஒர்க் பண்ணுறோம், பெரிய saving இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா அதுவும் இல்லை, அதையும் மீறி வீட்லயே கேட்டாலும் அது கடன் தான். கடனுங்கிறத விட வந்து என்ன நீ what you make out of your living அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. ஸோ அதுதான் வந்து டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது. கடைசி 10 நாளில் நீங்கள் அதை பண்ணணும்னு நினச்சாலும் அதை நீங்கள் பண்ணணும். அதுக்கான ஃப்ளெக்சிபிலிட்டியை வந்து அந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் உங்களுக்கு இருக்கும்போது தான் நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். கடைசி 10 நாள் மட்டும் நான் அப்பா அம்மாவோட ஏர்னிங்ஸ்ல இருந்தோ இல்லை வந்து என்னோட பார்ட்னரோட ஏர்னிங்ஸ்ல இருந்தோ இருக்கேன் அப்படின்னா எனக்கு தெரியல அது எந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குதுன்னு. நான் அங்கே இருந்திருக்கேன், அதுதான் என்னோட டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்திருக்கு.
நீங்கள் சொல்லியிருப்பீங்க இந்த மாதிரி 15 டேஸ் தான் லைக் ஃபுல்லாக மாதம் ஃபுல்லாக செலவு பண்ணிட்டு ஒரு 15 டேஸ் வந்து அந்த 2000 வச்சு ஓட்டணும். மோஸ்ட் ஆஃப் the பீப்புளோட நிலைமை இப்போ அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரியாலிட்டி அதுதான். ஆமாம்,
ஓகே, நீங்கள் என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சீங்க? ஓகே, நம்ம இதுலேருந்து ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சீங்க?
என் ஃப்ரெண்ட் கிட்ட நான் கேட்டிருக்கேன், உனக்கும் இதுதான் சுச்சுவேஷனா இல்லை நான் மட்டும்தான் வியர்டாக இப்படி இருக்கேனா கடைசி 10 நாளில் ஓட்டுறது? இது இல்லை இல்லை நாங்களும் இதெல்லாம் கடந்தா வந்திருக்கோம். பட் எப்படி இந்த இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சுன்னா அவங்க சில ஆப்ஸ்லாம் சொல்லுவாங்க, பட் அதெல்லாம் கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் அது யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்கள் நம்ம வந்து ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனா அவ்வளோ கஷ்டப்பட மாட்டோம். ஆனால் ஃபினான்ஷியலாக வந்து ஒரு ஆப் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம்.
யா, ஷோலேயே சொன்ன மாதிரி
ஆமாம், என்னடா இது இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை ஒரு 2 மாதம் ட்ரை பண்ணி ஃபெயிலியர் தான், அது ஒன்றும் ஒர்க் ஆகலை எனக்கு. அதுக்கப்புறமா நோட் போட்டு எழுத ஆரம்பித்தேன். ஓஜி தான், ஒரு நோட் போட்டு ஒன்று ஒன்றா இது இதுக்கு தான் செலவு பண்ணுறோம், ஒர்க் ஆகலை எனக்கு.
ஆப் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல. ஓகே,
மேஜராக எங்கே போகுது அப்படின்னு நான் பார்க்க ஆரம்பித்தேன். மேஜராக எனக்கு வந்து ஃபுட் டெலிவரி ஆப்ஸில் தான் நிறையா செலவு பண்ணியிருந்திருப்பேன், இல்லைன்னா காஸ்மெட்டிக் ஆப்ஸில் நிறையா செலவாயிருந்திருக்கும். இந்த மாதிரி லைக் இ காமர்ஸ் பிஸ்னஸ் எல்லாம் நிறையா செலவாயிருந்திருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் டேப்பர் பண்ண பார்ப்பேன் அந்த செலவான இடத்த. ஏன்னா இப்போ நம்ம பார்த்துட்டோம் அந்த இடத்துல தான் செலவாகுதுங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்ம அந்த இடத்துல செலவு பண்ணும்போது பண்ணுவோம், அப்படியே நம்ம நிறுத்திட மாட்டோம். பண்ணும்போது கொஞ்சம் யோசிப்போம், எத்தனை டைம் எத்தனாவது டைம் இந்த ஃபுட்டை நம்ம இந்த ஆப்லேருந்து வாங்குறோம், எத்தனாவது டைம் நான் ஆர்டர் போடுறேன் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிப்போம்.
ஓகே
செகண்ட் மந்தே அந்த சேஞ்ச் வராது. தேர்ட் மந்த் வந்து ஒரு 2 ஆர்டரை குறைக்க ஆரம்பிப்போம். அதுவுமே ஒரு லாங் சேஞ்ச் தான், it's not short life, கொஞ்சம் லாங்காக தான் போகும் அந்த ஜேர்னி. ஒரு 6-7 மாதம் ஆகும் உங்களுக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். லைக் இப்போ ஒரு 2000 வச்சு மேனேஜ் பண்ணுற சுச்சுவேஷன் இருக்குன்னா ஒரு 1000 ருபீஸ் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் செகண்ட் மந்த். அப்புறமா வந்து ஒரு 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 5000 இருக்கும். அப்புறமா வந்து ஓகே இதை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம். ஒரு எமர்ஜென்சி இப்போ வந்து இன்கேஸ் வந்து ஒரு எமர்ஜென்சி இருக்குது நமக்கு, மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்குது, இனிஷியலாக போய் நான் அந்த ஃபேரை முடிச்சிட முடியுமா? Let's say like you know you're running into hospital, ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போனால் ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு அந்த ஒரு இனிஷியல் ஒரு 2 டேஸ் உங்களால் அந்த ஹாஸ்பிட்டலில் ஓட்ட முடியுமா அப்படின்னா அதுதான் உங்களோட ரொம்ப எமர்ஜென்சியான ஃபண்ட். அது எப்போ உங்கள் கையில் இருக்கோ ஓரளவுக்கு சேஃப், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். ஆமாம்
ஓகே, நைஸ். அண்ட் இன்னொன்று என்ன கேட்கணும்னு நினச்சேன்னா, இப்போ யூஸ்வலாக மென் தான் சேவ் பண்ணுவாங்க, ஓகேவா?
ஆமாம்.
மென் தான் இந்த ஆர்டியில் போகிறது இதெல்லாம். யூஸ்வலி லேடிஸ் வந்து கலர்ஃபுல்லாக செலவு பண்ணுறது, ட்ரெஸ் வாங்குறது, காஸ்மெட்டிக் அது மாதிரி. பட் உங்களுக்கு வந்து போரிங்காக ஃபீல் ஆகலையா சேவ் பண்ணுறது?
ஷோவில் வந்து கெஸ்ட் சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு கடன் இல்லாத போது அந்த சேலரி மொத்தமும் என்னோட இதுன்னு இருக்கும், அந்த பணம் எல்லாம் என்னோட இது. ஸோ அது வந்து ஒரு என்டைட்டில்மெண்ட் தான், இந்த பணம் என்னோட இது, அதை வந்து நம்ம அதை நம்ம அப்யூஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் வச்சிருக்கணும். ஏன்னா நம்ம பண்ணுவோம், நிறைய பண்ணுவோம். அதுக்கு தான் நம்ம ப்ரோன் ஆயிருக்கோம். ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் ஒருத்தர் ஒன்று ஒன்றுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேர்த்துக்கு ட்ராவலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து நிறைய ஷாப்பிங் பண்ணிக்கிறதுல தான் அவங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எல்லாத்தையுமே நம்மளால ஒரே டைமில் பண்ண முடியாது. ஸோ உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு எதை பண்ணால் அட்மோஸ்ட் ஹாப்பினஸ் கிடைக்கும், எனக்கு இந்த மாதம் நான் இவ்வளோ ஷாப் பண்ணாதான் எனக்கு அட்மோஸ்ட் ஹாப்பினஸ் கிடைக்கும்னா அதில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதோட சேர்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப் போகிறாங்கன்னா அதுக்கும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அது உங்களை கடன்காரங்களாக தான் ஆக்கும். ஸோ உங்களோட இன்ட்ரெஸ்ட்டையும் உங்களோட ஹாப்பினஸையுமே ஃபினான்ஸோட வரும்போது கொஞ்சம் ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும். இந்த மாதம் எனக்கு இந்த பொருள் வாங்கியே ஆகணும் அப்படின்னா அதில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க இல்லை ட்ரிப் போகணும்னு உங்களுக்கு தோணுதுன்னா அதை உங்களால் முடிஞ்சால் குரூப் ட்ரிப் போஸ்ட்போன் பண்ணி ஒரு இன்ஃபார்ம் டெசிஷன் எடுக்க முடியும் அப்படின்னா எடுங்க. இல்லை அப்படின்னா ட்ரிப் உங்களுக்கு ப்ரியாரிட்டினா அதை பண்ணுங்க. ஒரு மாதம் என்னோட கார்ட் வெயிட் பண்ணும், நான் போட்டு வச்சிருக்கிற பொருளெல்லாம் ஒரு மாதம் கழிச்சு எனக்கு இந்த ரேட்டில் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு அதை பண்ணுங்க. நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸா இல்லை வந்து ஒரு பொருளா, எந்த விஷயம் வந்து எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, சரி எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கட்டும், அதில் எந்த தப்பும் கிடையாது. எந்த மாதம் எதை பண்ணணும் அதை நீங்கள் பாருங்க. வருஷத்துல ஒரு ட்ரிப் போகணும், அந்த ட்ரிப் எனக்கு பெருசாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வருஷம் ஆரம்பிக்கும் போதே ஒரு 7,000 8,000 ஆர்டியில் போட்டு வைங்க. இயர் எண்டில் நீங்கள் அந்த ட்ரிப் போக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1 lakh இருக்கணும். அந்த ட்ரிப்புக்கான காஸ்ட் என்ன, நான் எந்த மாதிரியான இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், நான் வந்து எவ்வளோ இன்டர்நேஷ்னல், எத்தனை இன்டர்நேஷ்னல் ட்ரிப் பண்ணணும்னு நினைக்கிறேன், எவ்வளோ நேஷ்னல் ட்ரிப் பண்ணணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுங்க. யாரோட போகிறேன்னு நினைக்கிறீங்க, அவங்களோட பட்ஜெட் என்ன, நீங்கள் எந்த மாதிரியான ட்ராவலர், அவங்க எந்த மாதிரியான ட்ராவலர், அதை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்க. கேர்ள்ஸ் ட்ரிப் போகணும்னு நினைக்கிறீங்களா, உங்களோட பிளேஸ் என்ன, உங்களோட குரூப்ல இருக்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பட்ஜெட்டை டிசைட் பண்ணுங்க. இது எல்லா டைமும் நடக்குமா, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாத்துக்கிட்டையும் நடக்குமானா நடக்காது.
Yeah. <laughs>
அந்த டைம்ல கொஞ்சம் நோவும் சொல்லி பழகணும். இல்லப்பா லாஸ்ட் மினிட்னா என்னால் கொஞ்சம் முடியாது, நீங்கள் எனக்கு சொல்லணும், நான் அதுக்கேற்ற மாதிரி வந்து சேவ் பண்ணணும். ஸோ அந்த லாஸ்ட் மினிட்ல டெசிஷன்ஸ் எடுக்கும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதெல்லாம் தான் நம்மளை கொஞ்சம் கொண்டு போய் டேஞ்சரான ஒரு ஸ்பாட்ல நிறுத்தும். உங்க கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட் சேவ் பண்ணால் நீங்கள் சேவ் பண்ணுறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட் வந்து நிறையா செலவு பண்ணால் நீங்கள் செலவு பண்ணுறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் தான் சூஸ் பண்ணணும் உங்கள் சர்க்கிள் எது. அதுக்குன்னு இவங்க கிட்ட பேசாதீங்க, அவங்க கிட்ட பேசாதீங்க, அது Ideology கிடையாது.
Okay, understand. Yeah.
உங்களோட ஐடியாலஜி யாரோட மேட்ச் ஆகுது, அவங்க கிட்ட இருந்து அட்வைஸ் எடுத்துக்கோங்க.
அண்ட் எனக்கு வந்து இப்போ என்னோட பர்சனல் கொஸ்டினாக இருக்குது இது, பீயிங் அன் உமன் அண்ட் இப்போ வீட்டில் கேட்டால் வாங்கி தர மாட்டாங்கன்ற ஒரு விஷயம் என்னை ஸ்டாப் பண்ணுச்சு. பட் இப்போ நானே நான் சம்பாதிக்கிறேன் and I can't stop spending? Because நான் வந்து நான் ஆசைப்பட்ட பொருள்லாம் இப்போ பார்க்குறேன் அண்ட் அதுக்கும் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியுது. அண்ட் அதுக்கு நான் அஃபோர்ட் பண்ணாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மந்த் எண்டில் நான் ரொம்ப கஞ்சூஸாக இருக்கணும். So how do you manage?
You are not alone, first thing. நான் அப்படி பண்ண மாட்டேன்னா நானும் பண்ணுவேன். ஸோ ரொம்ப வந்து இது எப்படின்னா, உங்களோட எண்ணத்துக்கும் உங்களுடைய அஃபோர்டபிலிட்டிக்கும் அதே போல் வந்து உங்களுடைய டெசிஷனுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு பெரிய வார் தான். கொஞ்சம் வந்து ஸ்டெப் பேக் பண்ணணும். நான் ஒன்று பண்ணுவேன், அந்த நேரத்தில் வந்து என்கிட்ட அந்த காசு இருக்குது, என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்குள்ளே வந்து ரொம்ப பெரிய, உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த ரீலில் வர மாதிரி என் மைண்ட் இதை சொல்லுது, என் ஹார்ட் இதை சொல்லுது, ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஃபைட் போயிட்டு இருந்துச்சுன்னா ரெண்டு பேத்துக்கிட்டே அதை விடாதீங்க.
<laughs> Yeah. Okay
கொண்டு போய் உங்களுக்குன்னு ஒரு சேஃபான ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க, இல்லை அப்பா அம்மா இருப்பாங்க. அப்பா அம்மா கிட்ட கண்டிப்பாக பணம் சேஃபாக தான் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் அம்மா அக்கௌண்ட்டுக்கு அதை அனுப்பிச்சி விட்ருவேன். அந்த பணம் நான் எவ்வளோ அந்த பொருளுக்காக வந்து போடணும்னு நினைக்கிறேனோ, நான் ரொம்ப ஷோராக இல்லை அப்படின்னா அந்த பணத்தை எங்கள் அம்மா அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன்.
okay. Nice.
அவங்க கேட்டால் கொடுக்க தான் போகிறாங்க, திருப்பி கேட்டால் கொடுக்க தான் போகிறாங்க.
Yeah.
நீங்களா ஒரு 4 நாள் கழிச்சு காம் ஆவீங்க. உங்களோட டெசிஷன்ஸை கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுங்க. ஒரு 4 நாள் கழிச்சு, ஒரு 10 நாள் கழிச்சு அந்த பொருள் இன்னமும் உங்களுக்கு அதே இம்பார்ட்டன்ஸை கொடுக்குது அப்படின்னா போங்க வாங்குங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபினான்ஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து எப்படின்னா சேவ் பண்ணுறதுனால வந்து ரொம்ப எப்பயுமே ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக டெசிஷன்ஸ் எடுக்கணும், எப்பயுமே வந்து நம்ம ரொம்ப பெரிய எக்கனாமிக்ஸ் கற்றுக்கணும் அப்படிலாம் இல்லை. One step at a time, ஒரு ஒரு முடிவாக எடுக்கலாம். ரொம்ப அப்படியே எடுத்தோடனே எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. ஒரு ஒரு முடிவாக எடுக்கலாம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எது எதுலையோ செலவு பண்ணுறதுக்கு பதிலாக சேர்த்து வச்சா ஏதாவது ஒரு அசர்ட்டாக வாங்குவீங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு லக்ஸுரியை தான் கொடுக்க போகுது. இன்னைக்கு நீங்கள் வாங்குற பொருளும் லக்ஸுரியை தான் கொடுக்க போகுது. ஆனால் அது ஒரு ஷார்ட் டேர்ம் லக்ஸுரியா இல்லை லாங் டேர்ம் லக்ஸுரியா? நான் ரொம்ப நாள் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னா ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அது எனக்கு ஒரு லாங் டேர்ம் லக்ஸுரி, ஒரு அசர்ட் அது. இன்னைக்கு நான் உடனே போய் வாங்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவேன், அது உங்களுக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் லக்ஸுரி. உங்களோட ஹாப்பினஸ் எதுல ரொம்ப அதிகமா இருக்கு, அதுதான் உங்களுக்கு அதுதான் முக்கியம்.
Okay.
அதுதான் வந்து விஷயம். இப்போ வந்து ஹாப்பினஸ் வந்து இதுல தான் இருக்கு, ஷார்ட் டேர்ம் லக்ஸரியில தான் இருக்கு. ஆனா வந்து என்னால இந்த மாசமே அதை வாங்க முடியல, அதுக்காக நான் இஎம்ஐ வாங்கினா ஏன் கொஞ்ச நாள் பொறுத்து வரட்டும், கொஞ்சம் பொறுத்து வரணுங்கிற அந்த ஆட்டிடியூட் வந்து நமக்கு கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு ஒரு பிளசண்டான சுச்சுவேஷனை தான் அது உருவாக்கும்.
இந்த புதுசாக சேவ் பண்ணுறவங்க செய்கிற தப்பு என்னன்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போ சேவ் ஒரு அமௌண்ட்னு வச்சுக்கிறோம்ல, அது வந்து ஒரு 2 months கழிச்சு இப்போ ஏதாச்சும் தேவைன்னா அதில் கை வச்சு எடுக்கிறது, அது வந்து ரொம்ப ரொம்ப அடிக்கடி பண்ணுற மிஸ்டேக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
So what you feel that?
நானுமே பண்ணுவேன், நானுமே பண்ணுவேன்.
நீங்களும் ஓகே.
ஸோ என்னன்னா, அதுதான். அது நான் என்ன பண்ணிடுவேன்னா, இவ்வளோ இப்போ வந்து சேலரியை பிரிச்சுட்டு இந்த saving வந்து நான் நினச்சா எடுக்க முடியிற சேவிங்காக இருக்காது. Let's say like நான் ஆர்டி போடுறேன் அப்படின்னா எடுக்கலாம். பட் ஆனால் அது ஒரு டென்யூருக்குன்னு போட்டு அதுக்கான பிளான் இருக்கும். இப்போ ட்ரிப்புக்கான பிளான்னு இருக்கும். அப்போ நம்ம அதுலேருந்து எடுக்க மாட்டோம்.
ம் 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 Okay okay.
எதுவுமே ஒரு மோட்டோ இல்லாத காசு தான் டக்கு டக்குன்னு எடுத்து நீ போ பரவாயில்ல, நீ இருந்தா என்ன போனா என்ன அப்படின்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஸோ அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் நம்ம விழுந்துட மாட்டோங்கிற இடத்துல கொஞ்சம் போட்டு வச்சிருங்க. ஏன்னா நம்மளை நம்ம நம்ப முடியாது, நம்ம அப்படிதான். ஸோ அதனால கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து பணத்தை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் லாங் டேர்ம் வந்து saving வந்து கொஞ்சம் பாசிபிளாக இருக்கும்.